இன்னொரு வேலை காரணமாக சந்தைக்கு நேரத்தோட வர முடியல. நம்ம வந்து வீடியோ எடுத்து முடிச்சுட்டு இப்போ லைவை கொஞ்சம் காட்டிடலாம்னு பார்க்குறேன். இருட்டாக இருக்குது. சந்தை வந்து மதியம் 12 மணிக்கெல்லாம் தொடங்கிடும் சந்தை. வாசல்லே செம்மறி பொட்டு குட்டிகள் 4 மாத குட்டிகள் இருக்கு. இந்த சைடு மயிலம்பாடி எல்லா குட்டிகளும் கிடக்கு. சந்தை வந்து வெள்ளிக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கிடும். கேஎம் ஹாய் அண்ணா, ஹாய், நன்றி நன்றி. மொதல் கமெண்டா வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு கருப்பு வெள்ளையில அட்டகாசமா நிற்கு பாருங்க. சந்தைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கோயில்பட்டி வந்து மதுரை அந்த சைடு இருந்து வர்றவங்க கோயில்பட்டி வந்து கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர் தான் எட்டயாபுரம். அறிவழகன் வணக்கம். Kodeeswaran hi bro, hi. Senthilkumar good evening, good evening bro. Madurai கோயில்பட்டியிலிருந்து 14 kilometre தான் எட்டயபுரம் பார்த்துக்கோங்க, வந்துடலாம். வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க வந்து மத்தியானம் 12 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கிறாப்புல பார்க்கணும். வா பாலா, ஆட்டுச்சந்தை Bala. Dear brother, blessings from Iceland. அண்ணா ரொம்ப மகிழ்ச்சி மூர்த்தி அண்ணே, ஐஸ்லாந்துல இருந்து நீங்க மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. கருப்பு கிடாவா என்ன விலையில கிடக்கு?
17 ரூபா கொடுத்துடலாம்.
17. பட்டர் பிஸ்கட் மாதிரி இருக்கானே தம்பி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
6500.
ரெண்டும் சேர்த்து 6500. பொட்டை குட்டியா கடா குட்டியா? எதுக்கு பால் போடணும்?
இது எதுக்கு பால் இறங்கு.
இறை மேயும், பரவாயில்ல. ரைட். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புதுக்கோட்டை,
புதுக்கோட்டை. புதுக்கோட்டைன்னா திருச்சி புதுக்கோட்டையா?
திருச்சி புதுக்கோட்டை.
எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி
நாங்கள் ஒரு 100 குட்டி வாங்கிட்டு போவோம்.
100? எப்படி பண்ணையா ரெடி பண்ண போறீங்களா?
வியாபாரி நம்ம வாங்கிட்டு போய் தான் இங்கே.
வியாபாரி அங்க கொடுத்துருவீங்க. ஏன்னா இங்க உள்ள விலைக்கும் அங்க உள்ள விலைக்கும் வித்தியாசப்படுமே, அங்க லாபமா வித்துருவீங்களா எப்படி?
நம்ம குட்டைக்கு 500 கிடக்கு
கிடைச்சா போதும்னு பாக்குறீங்க.
ஆமாம். ஒரு குட்டைக்கு 500 ரூபா.
இல்ல இப்ப ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்ல இதுக்கு முன்னாடி
3 வருஷமா வந்துட்டு
வந்துட்டு இருக்கீங்களா? யார் கூட வரீங்க?
இல்லை, நாங்கள் தான் அப்பா, நாங்கள்
அப்பா பேரு?
சந்திரன். சந்திரன்
சந்திரன். சரி சரி சரி, ஓகே.
என்ன சேனல்ண்ணே?
Tamilar Nilam.
தமிழர்
உங்க நம்பர் சொல்லுங்க.
63 824
63 824 18 426.
18 420 26.
ஓகே. ரைட், செம்மறி மயிலம்பாடி அடிகருப்பு. இப்பதான் உங்க நண்பர் வந்து போனார். நன்றி நன்றி. கத்தாரில் இருக்கிற அண்ணன் ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. கத்தார்ல இருந்து ரொம்ப நன்றிண்ணே. Enjoy gaming FF, hi bro, hi. Hare Krishna Hare Krishna Hare Rama. Murthy Iceland, I will call you next week, keep the good work. அண்ணே ரொம்ப மகிழ்ச்சிண்ணே, ரொம்ப மகிழ்ச்சிண்ணே, ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது பாராட்டுகள் தான் மனிதர்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். விமர்சனங்களும் பாராட்டுகளும், விமர்சனங்கள் திருத்துவதற்கும் பாராட்டுகள் அடுத்த படி ஏறுறதுக்கும் ரொம்ப முக்கியம் அப்படிம்பாங்க. ஏய் சோப் சட்டை, சோப் சட்டை பனியன் என்ன தம்பி, எல்லாம் வெளியூர் ஆட்டக்காரியா இறக்கணுமே இருக்கு.
ஆமா, ஏற்கனவே வெளிநாட்டு கறிய.
நல்லா இருக்கா? குறும்ப தானே இது?
ஆமா, குருமை தான்.
ஜோடி என்ன விலையில இருக்கு?
ரோடு 9 ரூபாய் சொல்லுங்க.
ஜோடி ஜோடி எவ்வளவு சொல்ற?
13 ரூபா சொல்றேன்.
ஜோடி 13. ரைட், சூப்பரா இருக்கு. கர்நாடகா குறும்பாம்பாங்க. பெரிய சைஸா வளரக்கூடியது. நல்லா நல்ல மாசத்துக்கு நல்லா இற போட்டீங்கன்னா 5 கிலோ தாராளமா இறங்கும். வெள்ளையாடு சந்தை வரத்து எப்போது? ஆயண்ணா மதுரையிலிருந்து பார்க்கிறோம். வணக்கம் வணக்கம். அலெக்ஸ் பாண்டியன் வணக்கம், மதுரையிலிருந்து. வெள்ளாடு சந்தை இன்னைக்கு வந்து செம்மறிகள் அதிகமாக வரும், கறிக்குட்டி வளர்ப்பு குட்டி எல்லாம் அதிகமாக வரும். வெள்ளிக்கிழமை வெள்ளாடும் வரும். நீங்க பாப்பீங்க வெள்ளாட்டு குட்டிகள் இருந்தா பாருங்க, இதுக்கப்புறம் வெள்ளாட்டு குட்டிகளும் வரத்தான் செய்யும். பார்த்து வாங்கலாம். ஏன்னா வெளியூர்ல இருக்கிறவங்க வந்து முத நாளே வந்து இடம் போட்டு பிடிச்சிருவாங்க. இந்த பட்டி போடுறதுக்கு பிடிச்சு அண்ணா வாங்க பிடிச்சிருவாங்க. அதனால வெள்ளாட்டு குட்டியும் வரும். You are doing good job Atheeswaran. Atheeswaran அண்ணா ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. Thank you. அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அன்னைக்கு சந்தைக்கு ரொம்ப ரொம்ப லேட்டாக வந்துட்டேன்.
என்ன வாங்கி போதா? என்ன விலைக்கு முடிஞ்சது?
6200.
6700. எந்த ஊருனே போகுது?
கரிசல்பட்டி. கரிசல்பட்டி 7000.
கரிசல்பட்டி. 7000 பண்ணை கரிசல்பட்டி. நல்ல பெரிய சைஸ் குட்டியா இருக்க. ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க.
ஒரு ஊட்டி தான் கோயிலுக்கு.
ஏன் கோயிலுக்கு? கோயிலுக்குன்னா இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்து கொண்டு போவீங்க?
இது நாளைக்கு நைட்டு வெட்டு.
ஓ, அந்த தோலை குட்டியும்பாங்கல்ல. Super super. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? பரவாயில்லையா?
பரவாயில்லாம இருக்கு.
அந்த குட்டிக்கு கிராக்கி. நீங்க பிடிச்சிருக்க குட்டி நல்ல குட்டி. சரி சரிண்ணா. சிவமணி தேவர் ஹாய் அண்ணா. நன்றி நன்றி. பாலா எஸ் நன்றி நன்றி பாலா. நல்லா வாங்கி போட்டிருக்கா? விற்கிறதுக்கு தான் கிடக்கு. நல்ல பருங்கால் குட்டிங்க. பொட்டு குட்டியில பருங்கால் குட்டி. அது கராப்போர்மாங்க, வெள்ளை பொட்டு. இந்த கராப்போர் குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டபால்னு வந்துடும். இது எந்த ஊர் சந்தை? இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் சந்தை. வெள்ளாட்டம் குட்டி கேட்டீங்கல்ல, வெள்ளாட்டம் குட்டி தான். கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர், மதுரையிலிருந்து பார்த்துக்கோங்க. மதுரை தான் ஜங்ஷன். வெள்ளாட்டங்குட்டி கிடாய்கள், முரட்டு கிடா 2 கிடா வச்சிருக்காங்க. வாங்கியிருக்கா?
விற்கத்தான்
சரி, விற்கிற கிடக்கு 2 கிடா. ஏத்தியாச்சு பாருங்க, அவ்வளோத்தையும் ஏத்தியாச்சு.
குறைச்சி கொடுக்கணும்.
அண்ணா இது வாங்கியிருக்கா?
எல்லாமே விலை தான்.
கொண்டு வந்திருக்கீங்களா?
உங்களை சப்ஸ்கிரைப்
Tamilar நிலம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருநெல்வேலி பேட்டை.
திருநெல்வேலி பேட்டையா? இந்தால வாங்க,
இல்லை
நம்பர் சொன்னீங்கன்னா போகும்.
இல்லை வீடியோனா
அதுக்கு மேல சரி.
பேச இல்லாமல் கேளுங்க.
இந்த எத்தனை குட்டிகள் கிடக்கு நம்மகிட்ட?
9 குட்டிகள் கிடக்கு.
9 குட்டிகள். இதெல்லாம் நீங்க எத்தனை மாசம் குட்டியா வளர்த்தீங்க? எல்லாமே பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்த்துருக்கீங்களா?
எல்லாம் 3 மாதம் குட்டிகளை வளர்த்தது.
சரி சரி. எத்தனை குட்டிகள் கிடக்கு? 9. எல்லாம் பல்லு போட்டா பல்லு போடலையா?
இதெல்லாம் 2 பல்லு தான்.
இதுக்கு 2 பல்லு. இந்த கருப்பு பல்லு போடலை, 2 பல்லு, பல்லு விழுந்திருக்கு.
பல்லு போடலை. உட்காந்துருக்கிறது 2 பல்லு. பல்லு விழுந்துருக்கு.
சூப்பர்.
2 பல்லு.
மொத்தமே இத்தனை குட்டிகள் தான் கிடக்கா உங்ககிட்ட?
இந்த 3 குட்டி முன்னால நிற்கும்.
சரி. என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? எப்படி?
25 சொல்றேன்.
கருப்பு 25. எல்லாமே நீங்க சொல்ற விலை. இது பல்லு போடாத குட்டி 37.
37.
சரி. இந்த மாதிரி இந்த குட்டிகள் வேணும் அப்படிங்கிறவங்கள உங்களை தொடர்பு கொள்ளலாமா? உங்க நம்பர் சொல்லுங்க.
63 80
63 63 80 63 80
866
866
022.
022. பேரு
பேர் மைதி.
மைதீன். சரி, இந்த குட்டிகள் வேணும் அப்படிங்கிறவங்க மைதீனை தொடர்பு கொள்ளுங்க. எங்க கிடக்கு இந்த குட்டி? எந்த ஊர்ல கிடக்கு?
பேட்டை திருநெல்வேலி பேட்டை.
திருநெல்வேலி பேட்டையில கிடக்கு. பக்ரீத்துக்கு தேவைப்படுறவங்க. இது என்ன விலையில கிடக்கு?
இது 27.
27. எல்லாமே அவங்க சொல்ற விலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பார்கெயின் பண்ணிக்கலாம், பேசிக்கோங்க. ரைட்டு, திருநெல்வேலி பேட்டையில கிடக்கு. சரி, வரேன் மைதீன், வரேன். ரைட்டு, சந்தையை விரிச்சிட்டுங்க. ஹாய், கொடியாடு நிலவரம் சொல்லுங்க அண்ணா. கொடியாடு நிலவரம் வந்து ஜோடி என்ன, ஆடு வேணுமா, குட்டி வேணுமா, கெடா வேணுமா, எல்லாம் இருக்குல்ல. தமிழ் நிலா மஞ்சுளா அண்ணா, ஆடுகளை வெட்டி ஏ குமார் எங்க வருங்க, என்ன பண்றீங்க? ஆடுகளை வெட்டி வெட்டி கொள்ளாதீங்கள் பாவம் அண்ணா. ஏற்றுக்கொள்கிறேன். என்ன செய்ய, கறி ஆசை விட மாட்டுக்க, கறி திங்கணும்னு.
ஆமா. ஏய் புரிஞ்சு அன்னைக்கு எடுத்தாயா? ரெண்டு செம்பு கடாயோட எடுத்துக்கலாம், வெள்ளை கடாய்ங்கனக்குள்ள.
ஆமா ஆமா ஆமா,
ஒரு ரெண்டு அது வரவே இல்லைண்ணே, நான் பார்த்தேன்.
போட்டிருப்பேன், எல்லாமே போட்டிருப்பேன். இது இது இருங்க, லைவை முடிச்சுட்டு நம்ம சந்திப்போம். நல்லா இருக்கு. கொடியாடு கேட்டீங்கல்ல, நல்ல ஒரிஜினல் கொடியாடு, போர் ஆடும்பாங்க. செவல புள்ளி இருந்துச்சுன்னா புளியம் போரும்பாங்க, கருப்பு புள்ளி இருந்துச்சுன்னா கரும்போரும்பாங்க. பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். சுமால் குட்டி, சுமால் குட்டி, சுமால் குட்டி இந்த இருக்கு பாருங்க. சின்ன குட்டிகள் இந்த இருக்கு, சுமால் குட்டி. சந்தை வந்து மத்தியானம் 12 மணிக்கு தொடங்குது பார்த்தீங்களா? அப்படியே தொடங்கி இப்போ மணி வந்து ஒரு 6 மணிக்கு மேலே ஆயிட்டு, 6 மணிக்கு அப்படியே எல்லாம் நேராக நேராக அப்படியே விற்பனை கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த பட்டியலில் இருக்கிற ஆடுகள் அப்படியே இருந்துருவாங்க. விடிய காலம் 3 மணிக்கு மறுபடியும் சந்தையை ரீ கன்சல்ட் பண்ணிடுவாங்க. 3 மணிலேருந்து ஜே ஜே நான் நாளைக்கு 10 மணி வரைக்கும் நல்லா நடக்கும். எப்போ வந்தாலும் இந்த குட்டிகளை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா இருக்கு பாருங்க. இந்த டைம்ல வாங்கி போட்டீங்கன்னா அடுத்த பக்ரீத்துக்கு ரெடி ஆயிரும் விற்பனைக்கு.
இது நீங்க பாக்குற குட்டிகள் எல்லா குட்டியுமே இறகடிக்கிற ஸ்டேஜ் தான். ஒரு 3 மாசத்துக்கு மேல உள்ள குட்டிகள் தான். எல்லா குட்டிகளும் இறகடிக்கிற ஸ்டேஜ் தான். வடிவான ஆடுகள் அண்ணா எல்லாமே நன்றி. உதயா அண்ணா அமௌண்ட் எவ்வளவு அந்த குட்டி குட்டி புள்ள அமௌண்ட் வந்து பால் குடிக்கிற குட்டிகள் வந்து ஒரு விலை இருக்கும், இறகடிக்கிற குட்டிகள் ஒரு விலை இருக்கும். அதனால அந்த டைம்ல நம்ம என்ன குட்டியை கையில எடுக்கோமோ அதுதான் விலை. அந்த குட்டிக்கு விலை கிராக்கியா இருக்கலாம், இல்ல குறைவா இருக்கலாம், இல்ல நமக்கு நல்ல சௌரியமா குட்டி கிடைச்சிடலாம். அதனால விலையை பத்தி நம்ம சொல்ல முடியாது. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற குட்டி வந்து ஒரு 10 ரூபா சொல்லலாம்னு எதிர்பார்க்கிறேன். ஒரு 10 ரூபா 11 ரூபா சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்க விலையை குறைக்கிறது உங்க விருப்பம். ப்ரோ ரேட்டு குட்டி என்ன, ஒரு குட்டி ரேட் என்ன ப்ரோ? நல்ல வளர்ப்பு குட்டி நீங்க வாங்கணும்னா 6 ரூபாய்க்கு வாங்கலாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்கல்ல, 6000 ஒரு குட்டி வாங்கலாம். ஜோடி வந்து 12,000 11,000 அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். வணக்கம் சார், மதுரையில இருந்து சுரேஷ். சுரேஷ் வணக்கம். சுரேஷ் வணக்கம். பொட்டு தாயாடு விலை சொல்லுங்க. பொட்டு தாயாடுகள் வந்து இதா இருக்கு பாருங்க, பொட்டுக்குட்டி தாயாடு. இதெல்லாம் ஒவ்வொரு தாயாடும் ஒவ்வொரு ரேட் இருக்குங்க. ஆவரேஜா ஒரு 8-9 இருக்குமானே? ஆமா, 8 ரூபால இருந்து விலை வச்சுக்கிட வேண்டியதான். அதோட வளர்ப்பை பொறுத்து இருக்கும். நீங்க தாயாடா வாங்கி போட்டு குட்டியும் பெருக்கி எடுத்துக்கலாம். ஒரு சிலர்லாம் அப்படி செய்யறாங்க. ஒரு 10 தாயாடை வாங்கி போட்டுறாங்க, நல்ல கடா வாங்கி போட்டு குட்டியை எடுத்து வித்துடுறாங்க. ஜமுனாபுரி வந்து இங்க வந்து வராதுங்க, மேக்சிமம் வராது. ஜமுனாபாரி வாங்கணும்னா நீங்க திருமங்கலம் தான் போகணும். யாழ்ப்பாணத்துல இருந்து உங்க லைவை பார்க்கிறோம் அண்ணா, அண்ணா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. யாழ்ப்பாணத்திலிருந்து மஞ்சுளா, நிலா மஞ்சுளா, நன்றி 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 நன்றி. அண்ணா அண்ணா வாங்க வாங்க வாங்க. இந்த குட்டிகள்லாம் பாருங்க, அருமையான குட்டி. இது இங்க உள்ள நேச்சுரல் பிரீடுங்க, லோக்கல் பிரீடு. பொட்டுக்குட்டி தமிழ்நாடு முழுவதும் பரவலா இருக்கு. இப்போ அதர் ஸ்டேட்டையும் தாண்டி போய்கிட்டு இருக்கு இந்த குட்டிகள்லாம்.
வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி.
ஆமா, வளர்ப்புக்கு ஒரு 3 மாசம் 3.5 மாசம் 4 மாசம் குட்டிகள் விரவி கிடக்கு. ஆமா, ஜோடி வந்து 11 12 வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன். 12 13 வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம பார்கெயின் பண்றதை பொறுத்து இருக்கு. நேரம் ஆக ஆக சில வியாபாரிகள் கொடுத்துட்டு போகணும்னு நினைப்பாங்க, சில வியாபாரிகள் நைட்டு இருக்கிறவங்க இருந்துருவாங்க.
அண்ணா நான் சென்னையை பார்க்குறேன். ஜாகிர் அலி, நன்றி நன்றி ஜாகிர் அலி, நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. நேயர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா இன்னைக்கு லைவ் தொடங்கியது ரொம்ப தாமதமாக தொடங்கிட்டேன், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வேலைப்பளு காரணமாக சீக்கிரம் மத்தியானமே வர முடியல. கொடியாட்டு கிடாவை பாருங்க, அதாங்க நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு கிடா. நல்ல வால் தொகை, கால் பருங்காலு, தலை பருந்தலை, மாடை கொம்பு, கரும்பொருக்கு நல்லா போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். இதுல இருந்து குட்டி எடுத்தீங்கன்னா 3 மாசம் குட்டி நல்ல விலைக்கு விற்கலாம். கொஞ்சம் கலக்கமாயிட்டு இன்னும் விடிய காலம் வந்து 5 மணிக்கெல்லாம் சந்தை மறுபடி ஜே ஜேன்னு கூடிருங்க. இங்க கொண்டு வாங்க, அனைத்தும் வாங்கிக்கிறோம். நான் எதுல கொண்டு வர, தனியா கப்பல்ல பிடிக்கணும் உங்களுக்கு. நேர்களே ரொம்ப இருட்டிட்டு முகம் கொஞ்சம் மங்களா தெரியுது. அதனால நாளை காலை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamilar நிலம் ராஜா. உங்கள் அனைவரையும் வலைதளம் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.